காதலி மனைவியாகிறாள். கண்களின் பார்வை எரிமலைதான், விடலைச் செயல்கள் நரபலிதான், கவிதை மொழிகள் களப்பலிதான், இனி என்றும் உனக்கு திருப்பலிதான். உன் ஊதியத்திற்கு இனி சந்நியாசம், உன் செலவுகளுக்கு இனி உபவாசம். தஞ்சை பொம்மை போல தலை பேசும், அந்தக் காதலைத் தேடி மனம் ஏசும். சூரியன் மறையக் கேள்வி வரும், காதல் இதயம் ஓர் பயம் தரும். சூடு தாங்காது உன்னில் வேள்வி எழும், காதல் இதயத்தில் கணைகள் விழும். இருந்தும் அரவம் போல புருவங்கள், வண்டினம் போல கண்ணடனங்கள், நிலவின் வதனம் உன் கன்னங்கள் என்று காதல் ரசங்கள் அரங்கேறும். வதனம் புருவம் கண் பொலிவு செய்ய கடனுதவி கேட்பது போல் சம்மதம் கேட்பாள். வேண்டாம் என்ற சொல்லுக்கு கண்ணகியாகி எதை உடைப்பாள். போதும் என்றே அழகியல் மீது பொய்க்கோபங்கள், ஏனோ முடியாது பலிக்கா சாபங்கள், வானில் தானே கரையும் மேகங்கள். பெருந்தவத்தால் பெற்ற பெருவரத்தில் முற்றிய காதலில் ஒழிந்த பேரன்பில் உனக்கு ஏன் ஐயம்? அவளின் உலகம் நீயானாய், அவளுக்கே நீ ஆணானாய், அர்த்தநாரி துணையானாய், மீண்டும் நீயே அவளுக்குப் பேரின்ப வரமானாய். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.